எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு Weight Loss Recepie பார்க்கலாம். கொள்ளு பருப்பும் கொள்ளு ரசமும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா கூட வந்து ந நல்லா கேட்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நான் ஒரு குக்கரில் வந்து ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு வந்து கொள்ளு எடுத்துக்கிறேன். நான் வந்து ஆறு பேருக்கு வந்து வர்ற மாதிரி வந்து எடுத்துருக்கிறேன். கொள்ளு வந்து ஊற வைக்க வேண்டிய தேவையில்லை. அப்போவே வந்து ஒரு டைம் வந்து வாஷ் பண்ணி நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து கொள்ளு இப்போ ரசம் வைக்கிறனால கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றி தக்காளி வந்து அதிகமாக போட வேணாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நாலை வந்து நான் நாலாக வெட்டி சேர்த்துருக்கேன். கொள்ளு பருப்பு செய்கிறதுக்கு வந்து பச்சை மிளகா போட்டால் மட்டும்தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் வந்து குக்கர்லேயே வந்து ஒரு நாலு மிளகா போட்டுக்கிறேன். கூடவே வந்து கொஞ்சம் சீரகம், பூண்டு ரெண்டு வந்து போட்டுக்கிறேன்.
இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கிறேன். மூடி போட்டு ஒரு ஆறு விசில் வர்ற வரைக்கும் வந்து விட்டுக்கிறேன். இங்கே வந்து விசில் வந்து வர்ற வரைக்கும் வந்து நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஆல்ரெடி வந்து புளி ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வந்து புளி தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே வந்து தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். நிறைய தக்காளி பழம் சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து கொள்ளு ரசம் வைக்கிறனால கொள்ளு ஃப்ளேவர் தான் வந்து அதிகமாக இருக்கணும். அதனால் வந்து தக்காளி வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கு. இது கூடவே வந்து நம்ம இடித்து சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகா வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் வந்து காரமாக நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு பிணைஞ்சு சாப்பிடும்போது. இது எல்லாத்தையுமே நாம் வந்து கையால் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த பக்கம் குக்கரில் ப்ரெஷர் அடங்கினதும் ஒரு சட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம் கொள்ளுக்கு. இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாகவே ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். ஒரு இருபது நம்பர் வந்து போட்டுக்கலாம். கூடவே வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு அளவு வெந்ததுக்கப்புறம் வந்து நாம் வந்து பச்சை மிளகாய் ரெண்டு வந்து கீரி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து வே கொள்ளு வேக வைக்கும் போது சேர்த்துருக்குறோம். இப்பையும் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து கடையும் போது ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கூடவே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்த வதங்கட்டும். ரொம்ப வதங்கணும் அப்படின்னா கொத்தமல்லி ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காது சாப்பிடும்போது. கடைசியாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சீரகமும் சேர்த்துக்கலாம்.
அந்த சூட்லேயே வந்து சீரகமெல்லாம் வந்து வணங்கினதுக்கப்புறம் அந்த கொள்ளு எடுத்து வச்சுருக்க சட்டியில் வந்து நாம் இந்த தாளிப்பை வந்து போட்டுக்கலாம். தாளிப்பை வந்து போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து சின்ன வெங்காயத்தை தட்டி சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கடைஞ்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிறத வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். கொள்ளு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து அந்த பாத்திரத்தில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ரசம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு வேணும்னா வந்து நம்ம நார்மல் வாட்டரும் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மேலே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடைசியாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வைங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம கொள்ளை வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். கொள்ளு வந்து சூடாக இருக்கும் போது கடைஞ்சிங்க அப்படின்னா தான் நல்லா வந்து மைய கடைய முடியும். பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து சட்னி ஆட்டவே இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் வந்து நம்ம கடைஞ்சது தான். ரசமும் நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக வந்து உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு வேணும்னா கடைசியாக வந்து பச்சை மிளகா வந்து தட்டி சேர்த்து போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஒரு பிளேட்டில் வந்து சாப்பாட்டு கூடயே வந்து கொள்ளு பருப்பும் சேர்த்து வேணும்னா மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். பிணைஞ்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக வந்து கொள்ளு ரசம் வந்து தனியாக குடிச்சிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து சூடாக வந்து சாப்பாட்டு கூட வந்து சேர்ந்து சாப்பிட்டிங்க அப்படின்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.